ஒரு வார காலமாக நிலவி வந்த பதற்றமான எங்களால் விரும்பப்படாத அந்த நிகழ்வு முடிவுக்கு வந்ததாகவே நான் கருதப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர் இரா சம்பந்தன் ஐயா அவர்களுக்கும், அதே மாதிரியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருக்கின்ற பங்காளி கட்சிகள் நாலினுடைய தலைவர்களான இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் கௌரவ மாவை சேனாதிராஜா அவர்கள், தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் கௌரவ சித்தார்த்தன் அவர்கள், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியினுடைய தலைவர் திருவாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள், அதே மாதிரியாக தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர் கௌரவ செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள், எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் ஒரு இந்த அசாதாரண சூழ்நிலை எங்களுடைய வடக்கு மாகாணத்திலே ஏற்பட்ட போது அவர்கள் தங்களுடைய நிலைப்பாடு எதுவாக இருந்தாலும் தமிழ் மக்களுடைய ஒரே குரலாக தமிழ் மக்களுக்கான ஒரு நிரந்தரமான தீர்வை பெற்றுக்கொள்வதற்குரிய ஒரு அமைப்பாக இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடையாமல் அவர்கள் ஒன்றாக நாங்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டும் என்ற அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக அவர்கள் ஒன்று சேர்ந்து பல இந்த நாட்களிலே பல அசௌகரியங்களையும் அவர்கள் எதிர்கொண்டிருந்தாலும் கூட அவர்கள் நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பினராகிய நாங்கள் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு நாங்கள் ஒன்றாக இருக்க வேண்டும், ஒன்றாக நிற்க வேண்டும் என்ற அந்த உறுதிப்பாட்டை இன்று வழிகாட்டியிருக்கிறார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் பேசுகின்ற வடகிழக்கு மக்களுடைய உரிமை போராட்டத்திலே பங்கெடுத்திருக்கின்றது. இந்த மக்களுடைய பிரச்சனைகளை இலங்கை அரசுடன் மற்றும் சர்வதேசத்துடன் பேசி தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வை பெற்றுக்கொள்ளுகின்ற ஒரு சக்தியாக தாங்கள் இருப்பதை இன்று உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த துப்பாக்கியமான இந்த நாட்களிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு இரண்டு பட்டு விடுமோ என்ற அச்சத்திலே மனம் குழம்பியவர்கள், மனம் சோர்ந்தவர்கள் பலர். இந்த தமிழ் மக்களுடைய இருப்புக்காக இங்கு போராடி கொண்டிருக்கின்ற புத்திஜீவிகள், அரசியல் கட்சிகள், பொதுமக்கள் இப்படியான ஒரு துப்பாக்கியமான நிலை ஏற்பட்டதையிட்டு அவர்கள் தங்களுடைய கண்டனங்களையும் விமர்சனங்களையும் தங்களுடைய ஆதங்கத்தையும் பல வகைகளிலே வெளிக்காட்டியிருந்தார்கள். அவை எல்லாவற்றுக்கும் முடிவாக இன்று எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர்கள் மாத்திரமல்லாது அவர்களோடு அதிவணக்கத்துக்குரிய நல்லை ஆதீனம் அவர்களும், அதே மாதிரியாக அதி வணக்கத்துக்குரிய பேராயர் அவர்களும் அவர்களோடு ஒன்று சேர்ந்து இன்று கௌரவ முதலமைச்சர் அவர்களோடும் கௌரவ தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர் இரா சம்பந்தன் அவர்களோடும் தங்களுடைய கருத்துக்களை பரிமாறி இன்று ஒரு சுமூகமான நிலையை எட்டுவதற்கு உதவி செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த ஒரு கைங்கரியத்திலே ஈடுபட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை நான் முதல் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று மதியத்திற்கு பின்னரான நேரத்திலே எங்களுடைய வடக்கு மாகாணத்தினுடைய கௌரவ முதலமைச்சர் நீதியரசர் விக்னேஸ்வரன் அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை தன்னுடன் பேசிய தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர்களுடைய கருத்துக்களை தான் ஏற்றுக்கொண்டும், அதே மாதிரியாக மத தலைவர்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டும் எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர் அவர்களுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பி வைத்திருந்தார். அந்த கடிதத்திலே மூன்று விடயங்களை அல்லது மூன்று காரணங்களின் அடிப்படையிலே இந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கு தான் தயாராக இருப்பதாக எங்களுடைய தலைவர் அவர்களுக்கு அறிவித்திருந்தார். அதன் பிரகாரம் எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர் அவர்கள் தான் தன்னுடைய பதிலையும் எங்களுடைய கௌரவ முதலமைச்சர் நீதியரசர் விக்னேஸ்வரன் அவருக்கு அனுப்பியிருக்கின்றார். அந்த வகையிலே ஏற்கனவே ஊழல் அல்லது முறைகேடுகள் தொடர்பாக வடக்கு மாகாணத்திலே கௌரவ முதலமைச்சர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அவருக்கு ஆலோசனை வழங்குவதற்கான அந்த இரண்டு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் அரசு அதிபர் மூவருமாக சேர்ந்து மேற்கொண்ட விசாரணையின் அடிப்படையிலே இரண்டு அமைச்சர்களுடைய அமைச்சர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும், அதே மாதிரியாக இரண்டு அமைச்சர்கள் தொடர்ச்சியாக அவர்கள் பணியாற்றுவதற்கு மாகாண சபை உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற ஆலோசனையை கௌரவ முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்கியிருந்தார்கள். இருந்தபோதும் இந்த தொடர்ந்தும் பணியாற்றக்கூடிய இரண்டு அமைச்சர்கள் மீது கௌரவ முதலமைச்சர் அவர்கள் ஒரு கட்டாய லீவில் செல்ல வேண்டும், விடுமுறையில் செல்ல வேண்டும் என்ற ஒரு கருத்தை எங்களுடைய மாகாண சபையிலே தெரிவித்த போது அங்கு குழப்ப நிலை ஏற்பட்டது. அந்த குழப்பத்தின் பயனாக அங்கிருந்த ஆளுங்கட்சி மாகாண சபை உறுப்பினர்கள், நீதிக்கான மாகாண சபை உறுப்பினர்கள் என்ற வகையில் அவர்கள் அங்கிருந்து வெளியேறி இருந்தார்கள். அதன் அடிப்படையிலே தான் அதன் பின்னர் நடைபெற்ற இந்த துப்பாக்கியமான சம்பவங்கள் நடைபெற்றது. அந்த வகையிலே இப்போது நாங்கள் அந்த இரண்டு அமைச்சர்கள், அதாவது தொடர்ந்து பணியாற்றக்கூடியவர்களாக அறிவிக்கப்பட்ட அமைச்சர்களான நானும் அதே மாதிரி கௌரவ டெனீஸ்வரன் அவர்களையும் தொடர்ந்தும் பணியாற்றுவதற்கு அந்த கட்டாய லீவு என்ற கட்டுப்பாட்டிலே இருந்து தான் அந்த கட்டுப்பாட்டை மீளப்பெறுவதாக கௌரவ முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர் சம்பந்தன் ஐயா அவர்களுக்கு எழுத்து மூலம் வழங்கியிருந்தார். அதன் பின்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைவர் தாங்கள் இந்த விடயங்களை கையாளுவதற்கு முதலமைச்சர் மீதான கொண்டு வரப்பட்ட அந்த நம்பிக்கையில்லா பிரேரணையை தான் மீளப்பெறுவதற்கு ஏற்கனவே எங்களுடைய மாகாணத்தினுடைய கௌரவ ஆளுநர் அவர்களுக்கு தான் அறிவித்திருப்பதாகவும் அவர் அந்த செய்தியிலே குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இந்த நிகழ்வு என்னை பொறுத்தவரையிலே நாங்கள் சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் மாத்திரமல்ல, எங்களுடைய மாகாண சபை, அதே மாதிரி இந்த மாகாணத்திலே வாழுகின்ற மக்களுக்கு ஒரு நிம்மதி அடையக்கூடிய ஒரு நேரமாக நான் கருதுகிறேன். இருந்தபோதும் ஏற்கனவே முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டது போல எங்களுடைய கௌரவ எதிர்க்கட்சி தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர் அவர்கள் எங்களுடைய இந்த எதிர்காலத்திலே ஒரு சுதந்திரமான சட்டபூர்வமான ஒரு நீதி விசாரணையை அல்லது அமைச்சர்கள் மீதான விசாரணையை மேற்கொள்வதற்கு தான் ஒத்துழைப்பதாகவும், அதே போல எங்களுக்கு அமைச்சர்களுக்கு அவர் அந்த ஆலோசனையையும் வழங்கியிருக்கின்றார். நாங்கள் அமைச்சர்கள் ஏற்கனவே 2016ஆம் ஆண்டு மே மாதத்தில் இருந்து முன்னெடுக்கப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு வருடமாக முன்னெடுக்கப்பட்ட முதலமைச்சருடைய அந்த ஆலோசனைக்கு அமர்த்தப்பட்ட அந்த விசாரணை குழுவிடம் நாங்கள் ஆஜராகி முழு ஒத்துழைப்போடு எந்த ஒரு இடையூறும் விளைவிக்காமல் நாங்கள் ஏற்கனவே அந்த விசாரணைக்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்கியிருந்தோம். அதே மாதிரியாக இந்த சுதந்திரமானதும் நீதியானதுமான விசாரணை எதிர்காலத்திலே நடைபெறுகின்ற போது அதற்கு எந்த விதமான இடையூறோ குந்தகமோ ஏற்படுத்தாமல் நிச்சயமாக நான் என்னுடைய முழு ஒத்துழைப்பையும் ஆதரவையும் இந்த விசாரணைக்கு வழங்குவதற்கு நான் என்றும் தயாராகவே இருக்கிறேன். ஏனென்று சொன்னால் இந்த நான் ஏற்கனவே கூறியது போல இந்த மாகாண சபையினுடைய நிதியிலோ நிர்வாகத்திலோ நான் அறிந்த வகையிலே எந்த ஒரு தப்பான நடவடிக்கையும் அல்லது நிதி ரீதியாக எந்த ஒரு கையாடலையும் நான் செய்யவில்லை என்பதை நான் மீண்டும் என்னுடைய இந்த மாகாணத்திலே வாழ்கின்ற மக்களுக்கு நான் மீண்டும் உறுதிபட நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அடிப்படையிலே நான் குற்றமற்றவன் என்ற வகையிலே எந்த வகையான எப்படியான ஒரு விசாரணையையும் எதிர்கொள்வதற்கு நான் நிச்சயமாக தயாராக இருக்கிறேன். அந்த விசாரணையின் ஊடாக நான் என்னுடைய உண்மைத்தன்மையை எங்களுடைய மக்களுக்கு வெளிப்படுத்துவதற்கு உறுதிப்படுத்துவதற்கு நான் என்றும் தயாராக இருக்கிறேன். ஆகவே நிச்சயமாக இங்கு வர இருக்கின்ற அந்த விசாரணைகளிலே நாங்கள் அமைச்சர்கள் இந்த எங்களுடைய வடக்கு மாகாண சபையினுடைய அமைச்சர் வாரியத்தில் இருக்கின்ற அமைச்சர்கள் அனைவரும் எங்களுடைய ஒத்துழைப்பை வழங்கி இந்த நீதி விசாரணையை அல்லது இந்த அங்கிருக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பான விசாரணைக்கு நாங்கள் ஒத்துழைப்போம் என்றதை நான் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அடுத்ததாக இந்த ஒரு மிகவும் முக்கியமான விடயங்களை எங்களுடைய கௌரவ முதலமைச்சர் அவர்கள் இந்த கடந்த 14ஆம் தேதிக்கு பின்னரான காலப்பகுதியிலே சில முக்கியமான பிரச்சனைகளை ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்திருக்கின்றார். அதில் மிகவும் முக்கியமாக நான் அறிந்து கொண்ட விடயம், எங்களுடைய அமைச்சுக்களிலே எந்த அமைச்சு என்று கௌரவ முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிடாவிட்டாலும் அமைச்சுக்களிலே இந்த 14ஆம் தேதி சபை அமர்வு முடிவுற்ற பின் பல ஆவணங்கள் கோப்புகள் காணாமல் போயிருப்பதாக கௌரவ முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இது ஒரு மிகவும் பாரதூரமான விடயமாகவே நான் கருதுகிறேன். அந்த ஆவணங்கள் எந்த அமைச்சிலிருந்து தொலைந்து போய்விட்டன என்று கௌரவ முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிடாவிட்டாலும் நான் ஊடகங்கள் வாயிலாக அறிந்ததன் பிரகாரம் அது எந்த அமைச்சிலிருந்து அந்த ஆவணங்கள் எடுத்துச் செல்லப்பட்டிருந்தாலும் அதற்கு பொறுப்பானவர்களை கௌரவ முதலமைச்சர் அவர்கள் ஒரு விசாரணையை மேற்கொள்வதன் ஊடாக குற்ற புலனாய்வு பிரிவினூடாகவோ அல்லது வேறு எந்த வகையிலோ எந்த அமைச்சிலிருந்து என்ன ஆவணங்கள் கொண்டு செல்லப்பட்டது என்பதை கௌரவ முதலமைச்சர் அவர்கள் விசாரித்து அதற்குரிய விடையை காண வேண்டிய பொறுப்பும் கடமையும் கௌரவ முதலமைச்சர் அவர்களுக்கு இருக்கின்றது. அவ்வாறு அவர் விசாரித்து இந்த நிகழ்வுடன் தொடர்பு பட்டவர்களை மக்கள் முன் நிறுத்துவதோடு மிகவும் கடுமையான ஒரு தண்டனையை வழங்குவதற்கு கௌரவ முதலமைச்சர் அவர்கள் முன்வர வேண்டும். அதே மாதிரியாக மேலும் பல குற்றச்சாட்டுக்களை சுமத்தியிருந்தார். அதிலே எங்களுடைய குறிப்பாக நான் நினைக்கிறேன் அவர் தெளிவாக அதில் அவர் முதலமைச்சர் அவர்கள் சொல்லாவிட்டாலும் கூட மருத்துவ உபகரணங்களுடைய கொள்வனவு தொடர்பாகவும் அதிலே ஊழல்கள் இடம்பெற்றிருப்பதாகவும் கௌரவ முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் குறிப்பிடுவது நான் நினைக்கிறேன் கௌரவ முதலமைச்சர் அவர்கள் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் சொல்லியிருக்க மாட்டார் என நம்புகிறேன். அந்த ஆதாரங்களை இந்த விசாரணை குழுவுடன் கொடுப்பதன் ஊடாக அவ்வாறான இழிவான செயற்பாடுகள் நடந்திருக்கும் பட்சத்திலே நிச்சயமாக அதை மக்கள் முன் விசாரணை ஊடாக நீதியான சட்டபூர்வமான ஒரு விசாரணையின் ஊடாக கொண்டு வர வேண்டிய முக்கிய பொறுப்பு கௌரவ முதலமைச்சர் அவர்களுக்கு இருக்கின்றது. ஆகவே நாங்கள் அந்த பொறுப்பிலிருந்து கௌரவ முதலமைச்சர் அவர்களை தவற வேண்டாம் என்று நான் இந்த சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரியாக கௌரவ முதலமைச்சர் அவர்கள் வேறும் சில குற்றச்சாட்டுக்களை தனக்கு இந்த குறிப்பிட்ட ஒரு சில நாட்களிலே சில குற்றச்சாட்டுக்கள் எங்கள் மீது புதிய குற்றச்சாட்டுக்கள் கிடைத்திருப்பதாக அறிவித்திருக்கிறார். அந்த குற்றச்சாட்டுக்களையும் விசாரித்து ஒரு நீதியான சட்டபூர்வமான அந்த விசாரணையின் ஊடாக எங்களுடைய மாகாண சபையில் இடம்பெற்றதாக கூறப்படுகின்ற இந்த விடயங்களை அவர் நீதியின் முன் கொண்டு வர வேண்டிய கடமையும் பொறுப்பும் அவருக்கு இருக்கின்றது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் மக்கள் பலத்த எதிர்பார்ப்போடு கொண்டு வந்த இந்த மாகாண சபை எஞ்சியிருக்கின்ற காலத்திலேனும் அனைத்து அமைச்சுக்களும் வினைத்திறனோடு செயற்படுகின்ற ஒரு மாகாண சபையாக கொண்டு வருவதற்கு கௌரவ முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவருக்கு அவருடைய அந்த நீதியான நடவடிக்கைக்கு, நடுநிலையான நடவடிக்கைக்கு நாங்கள் அமைச்சர்கள் நிச்சயம் அவருக்கு உதவியாக இருப்போம், உறுதுணையாக இருப்போம். அவருடன் சேர்ந்து எங்களுக்கு அந்த அவரிடம் எந்த கோபமும் இல்லை. அவருடன் சேர்ந்து இயங்குவதற்கு நாங்கள் தயாராகவே இருக்கிறோம். அதே வேளையிலே இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர்கள் இந்த வடக்கு மாகாண சபையினுடைய வினைத்திறனான செயற்பாட்டுக்கு தாங்கள் தங்களுடைய அறிவையும் அனுபவத்தையும் கௌரவ முதலமைச்சரோடும் அமைச்சர் வாரியத்தோடும் இணைந்து எஞ்சியிருக்கின்ற காலப்பகுதியிலே துன்பப்பட்ட எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அந்த கஷ்டங்கள் நஷ்டங்களை தீர்ப்பதற்கு முயற்சி செய்வதற்கு ஒத்துழைக்க வேண்டும் எனவும் நான் இந்த சந்தர்ப்பத்திலே எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர்களை நான் அன்பாகவும் பணிவாகவும் கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் இந்த நீண்டகால யுத்தத்துக்கு பின்னரான காலப்பகுதியிலே பல இன்னல்களை சந்தித்திருக்கிறோம். நாங்கள் எங்களுடைய தேசியத்தை பாதுகாப்பதற்காகவும் இங்கு நடைபெற்ற இன அழிப்பு உட்பட எங்களுடைய மக்களுடைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டது, எங்களுடைய பிரதேசங்களிலே எங்களுடைய நிலம் கபளீகரம் செய்யப்பட்டது, எங்களுடைய நிலத்திலே நடக்கின்ற அனைத்து அடக்குமுறைகளிலும் இருந்து நாங்கள் விடுபட்டு தமிழ் பேசுகின்ற இந்த தேசிய இனம் நாங்கள் எங்களுடைய அனைத்து உரிமைகளோடும் நாங்கள் எங்களை ஆளுகின்ற ஒரு இனமாக மாறுவதற்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த சந்தர்ப்பத்திலே உழைக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்வதோடு என்னாலான அனைத்து முயற்சிகளையும் அப்படியான ஒரு நிரந்தரமான சமாதானம் எங்களுடைய நாட்டிலே ஏற்படுவதற்கு என்னுடைய பங்களிப்பும் இருக்கும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
Hold on, hold on.
Pardon.